Hi எல்லாருக்கும், welcome back to our channel once again, HomeTastic by Tahira. இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப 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 thanks எல்லாருக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கு. சேனலோட க்ரோத் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குது உங்களோட சப்போர்ட்னால. ஸோ அதனால் ஃபஸ்ட் உங்கள் எல்லாருக்கும் நான் தேங்க்ஸோட ஆரம்பிச்சுக்கிறேன். இன்றைக்கான விலாக் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே அன்றைக்கி தான் எடுத்தது. அன்றைக்கி ஸ்ரீலங்கன் ஃபேமஸ் ஆன ஒரு டிஷ் தான் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட் டைம் தான் நானும் ட்ரை பண்ணியிருந்தேன். வீடியோ ரெஃபரன்ஸ் பார்த்து தான் நானுமே வந்து ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்திருந்தது. ஸ்ரீலங்காவில் இந்த டிஷ்ஷோட பேர் கறி சம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒன் மந்த் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இந்த ரமதான் மாதம் சஹர் டைமுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ணேன். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சிக்கன், ப்ரான், ஃபிஷ்ஷு, பீஃப் வச்சு தான் மேக்ஸிமம் பண்ணுறாங்க. நான் அன்றைக்கி வந்து மட்டன் வச்சு ட்ரை பண்ணியிருந்தேன். அல்ட்டியாக வந்திருந்தது. சஹர் டயத்துக்கு நம்மளுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக சூப்பராக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிஷ் வந்து. வாங்க டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு சின்ன தப்பு பண்ணேன், அது என்னென்னு போக போக சொல்கிறேன். அன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருந்தேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருங்க.
இப்போது பெரிய வெங்காயம் ரெண்டு, நாலு டு ஆறு வெள்ளைப்பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து
நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பூண்டையும் வெங்காயத்தையும் நல்லா ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா வெங்காயத்தை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம் ஆயிலில். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு தின்னாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். கறிக்கு தகுந்தாப்புல பூண்டையுமே வந்து நம்ம கூடுதலாக எடுத்துக்கலாம், நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்கிறனால. ஃப்ரை பண்ண போகிறதுனால வெங்காயத்தை கட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கை வச்சு நல்லா உதிரி உதிரியாக ஆக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஃப்ரை பண்ணும்போது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா நம்மளுக்கு ஃப்ரை ஆகி வரும். கட் பண்ணதுக்கப்புறம் பேனில் இப்போது நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்து மொதல் மேரினேட் பண்ணி வச்ச மட்டனை வந்து சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதை வந்து ரெண்டு விதமாகவும் பண்ணுவாங்க. ஒன்று இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கிறது, இன்னொன்று கறியை அவிச்சு செய்கிறது, அதாவது ப்ரெஷர் குக்கரில் விசில் விட்டு பண்ணுறது. நான் வந்து அன்றைக்கி ஃப்ரை பண்ணி தான் எடுத்து ஃப்ரை பண்ணி தான் செஞ்சுருந்தேன். நல்லா இருந்துச்சு இந்த மெத்தடே. மட்டனை ஃப்ரை பண்ணும்போது ஃப்ளேமை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். எதுக்குன்னா அதில் வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்து அது வந்து நம்மளுக்கு ஃப்ரை ஆகி வரணும். தீயை லோவாக வச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப மெத்து மெத்துன்னு ஆயிரும். இந்த டிஷ்ஷுக்கு நல்லா வெந்து மொறு மொறுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் மட்டன் பொரிக்கும் போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கை விடாமல் பொரித்து எடுத்துக்கணும். மட்டன் பொரிஞ்சதும் அதே எண்ணெயில் கட் பண்ணி வச்ச வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையும் பொரித்து எடுத்துக்கணும். வெங்காயத்தை பூண்டெல்லாம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கணும். கருவேப்பிலையும் நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயத்தை ஃப்ரை பண்ணும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பக்குவமாக பொரித்து எடுக்கணும். ஏன்னா தீஞ்சு போச்சுன்னா அதோட டேஸ்ட்டே மாறி போயிடும். ஸோ வெங்காயத்தை மட்டும் கவனமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச மட்டனை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் விட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி தூள் தூளாக உதிரியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ பேனில் மறுபடியும் எண்ணெய் சேர்த்தி
கிரைண்ட் பண்ணி வச்ச மட்டனையும் சேர்த்தி ஒரு சாட்டே பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி வச்ச பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயத்தையும் சேர்த்தி மட்டனோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல சால்ட்டு, ரெண்டு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் ஆஃப் லெமனை வந்து நல்லா புழிஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஸ்டார்டிங்கில் ஒரு மிஸ்டேக் பண்ணேன் நான் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அது வந்து இந்த ஸ்டெப் இந்த ஸ்டேஜில் தான் வெங்காயத்தை வந்து எச்சா சேர்த்திட்டேன். அதாவது ஃப்ரை பண்ண வெங்காயம் பார்த்திங்கன்னா மட்டனோட ஜாஸ்தியாக இந்த மாதிரி இருந்துச்சு. பொதுவாக வந்து சம்பலுக்கு மட்டன் கறி ஜாஸ்தியாக வெங்காயம் கம்மியாக இருந்தால் தான் டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் இன்றைக்கி அன்றைக்கி ரிவர்ஸ் ஆயிடுச்சு. எனக்கு கறி வந்து கம்மியாயிடுச்சு, வெங்காயம் பார்த்திங்கன்னா ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வெங்காயம் எடுத்துகிட்டே பட் பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தை வந்து நான் எடுத்துருக்கணும். அதை ஒன்று தான் நான் தப்பு பண்ணிட்டேன். மற்றபடி வந்து எல்லாமே கரெக்டாக வந்திருந்தது. டெக்ஸ்சர் ஆகட்டும், கன்சிஸ்டன்சி ஆகட்டும், டேஸ்ட் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த நோம்பு காலத்துக்கு சஹர் டயத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிஷ்ஷு. அது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு கிளாஸ் கண்டெய்னர்லேயோ ஒரு ஏர் டைட் கண்டெய்னர்லேயோ நம்ம வந்து ஒன் மந்த் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்றுமே ஆகாது. ஈவினிங் இஃப்தாருக்கு ஸ்வீட் செய்யலாம் அப்படின்ட்டு அரேபியன் புட்டிங் தான் செஞ்சுருந்தேன். இது எங்களோட ஃபேமிலி ஃபேவரட்னே சொல்லலாம். ரொம்ப க்ரீமியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈதுக்குமே இந்த டெசர்ட் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம ஃபேமிலிக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு அரை லிட்டர் பால் நல்லா காய்ச்சிட்டு கஸ்டர்ட் மிக்ஸும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். திக் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும். திக்கானதும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஓரமாக வச்சுருங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், சட்டுன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ சைட் பை சைட் பார்த்திங்கன்னா ப்ரெட்டோட எட்ஜஸ்லாம் கட் பண்ணி அதையும் ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு க்ரீம் சாஸ் தேவைப்படும். அதை வந்து இப்போ செஞ்சுக்கலாம்.
அதுக்கு ஒரு கப் ஃப்ரெஷ் க்ரீம், அரை கப் கண்டென்ஸ் மில்க் ரெண்டையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி விட்டுக்கணும். நல்லா க்ரீம் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ இந்த க்ரீமை ஃப்ரிட்ஜில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் கூலிங் ஆக விட்டுறணும். இப்போ ஒரு ட்ரேயில் ப்ரெட்டை எடுத்து நம்ம அழகாக அசெம்பிள் பண்ணிவிட்டு அந்த நம்ம எந்த மாதிரி ட்ரே எடுக்கிறோமோ அந்த ட்ரேக்கு வந்து அந்த ப்ரெட்டை வந்து நம்ம கட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ப்ரெட் வச்சதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச கஸ்டர்ட் மில்க் வந்து அதுக்கு மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஊற்றி விட்டுறணும். மறுபடியும் அதே ப்ராசஸ் தான் நம்ம ரிப்பீட் பண்ணணும். நம்மளுக்கு எத்தனை லேயர் வேணுமோ அத்தனை லேயர் நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதையுமே ஃப்ரிட்ஜில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வச்சு கூலிங்காக விடணும்.
மீன்வேல் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே கார்னிஷிங்க்கு நம்ம வந்து நம்மள்ட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை எடுத்து நம்ம வந்து சாப் பண்ணியோ இல்லாட்டி நட்ஸ் கட்டரில் எடுத்து போட்டு வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போது இந்த ப்ரெட்டுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்சிருந்த க்ரீமை வந்து நல்லா போர் பண்ணி விட்டுட்டு மேலே கார்னிஷிங்க்கு நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கார்னிஷிங் பண்ணிவிட்டு
இதை இப்போ ஃப்ரிட்ஜில் டூ ஹவர்ஸ்க்கு செட் ஆக விட்டுறணும்.
டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பெரிய ஃபேன் ஆயிடுவீங்க. ரொம்பவே டெலிஷியஸாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், அன்றைக்கி இஃப்தாருக்கு ஸ்ப்ரெட் இப்படி தான் இருந்துச்சு. நம்ம ஃபேமிலிக்காக செய்கிறது நம்மளுக்கு எப்போவுமே கஷ்டமாக இருக்காது இல்லைங்களா? கண்டிப்பாக நீங்களும் உங்கள் ஃபேமிலிக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை இன்னும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா.
இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, bye, take care.